ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதே வியப்பான விடயமாக பலராலும் நோக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது அதற்கு ஒரு படி மேலே சென்று பாராளுமன்ற தேர்தலில் 3/2 பெரும்பான்மைக்கும் அப்பால் மிகப்பெரியதொரு பெரும்பான்மையை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே மக்களுக்கு சொன்ன விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். இப்படியாக மக்கள் ஆணை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது முக்கியமாக தேர்தல் அறிக்கை விஞ்ஞாபனத்திலே தாங்கள் குறிப்பிட்ட வாக்குறுதிகளுக்காகவே தான். ஆகையினால் அதை செய்து நிறைவேற்றும்படியாக இந்த ஆணை கொடுக்கப்பட்டும் இருக்கின்றது என தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே அமோக வெற்றி ஈட்டிய தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி. இந்த பிரதிநிதித்துவ முறைமை வந்த பிறகு 3/2 பெரும்பான்மை தனித்து ஒரு கட்சி எடுப்பது மிகவும் கடினமானதாக இருந்திருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் தேர்தலிலே எந்த கட்சிக்கும் தேர்தல் முடிவோடு அப்படியான பெரும்பான்மை கிடைத்ததில்லை. 77ஆம் ஆண்டு பொது தேர்தலிலே வித்தியாசமான தேர்தல் முறையிலே 6/5 பெரும்பான்மை JR Jayewardene தலைமையிலான அரசாங்கத்துக்கு கிடைத்திருந்தது. அப்படியானதொரு பெரும்பான்மை கிடைக்காது என்ற ஒரு அடிப்படையிலேயும் தான் இந்த புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதே ஒரு வியப்பான விடயமாக பலராலே நோக்கப்பட்டது. அதற்கு ஒரு மடி மேலே சென்று இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலிலே 3/2 பெரும்பான்மைக்கு அப்பால் மிகப்பெரியதொரு பெரும்பான்மையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த தடவை இந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொன்ன சில விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். இப்படியான ஒரு மக்கள் ஆணை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது முக்கியமாக நீங்கள் தேர்தலிலே கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கை, அந்த விஞ்ஞாபனம், அதிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், அதை செய்து நிறைவேற்றும்படியாக இந்த ஆணை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்திலே குறைந்தது 3/2 பெரும்பான்மை தேவையாக இருந்தது. அதை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.